மலை போல் குவிந்து கிடக்கும் குப்பைகள், பொதுமக்கள் மற்றும் சாலையோர வாகன ஓட்டிகள் அவதி புகார். மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என காங்கிரஸ் கட்சியினர் குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது ஆயக்குடி பேரூராட்சி. இங்கு பதினெட்டு வார்டுகள் உள்ளது. ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு பதினெட்டு வார்டுகளில் இருந்து சேகரிக்கப்படும் குப்பைகளை பேரூராட்சி அருகில் உள்ள இடத்தில் வைத்து மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகளை தரம் பிரிப்பதற்கான இடத்தில் சுமார் ஐந்து டன் இருக்கும் மேலாக குப்பைகள் குவிந்து கிடக்கிறது. கடந்த ஆறு மாதத்திற்கு மேலாக குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரிப்பதற்காக கொட்டப்பட்ட குப்பைகள் எதுவும் குப்பைகள் தரம் பிரிக்காமல் கொட்டப்பட்டு உள்ளதால் அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் வசிக்கும் பொதுமக்கள் மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு உட்படுவதாகவும், அதேபோல சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் துர்நாற்றத்துடன் கடந்து செல்வதாகவும், பாத யாத்திரை வரும் பக்தர்கள் இந்த பகுதியில் பேரூராட்சி அலுவலகத்தில் இரவு நேரங்களில் தங்கி செல்வர். இந்த குப்பையால் வரும் துர்நாற்றத்தால் பாத யாத்திரை வரும் பக்தர்களும் முகம் சுளித்தபடி சென்று வருகின்றனர். இதுகுறித்து பேரூராட்சி அதிகாரிகளிடம் கேட்டபோது குப்பை கொட்டுவதற்கான இடம் எங்கும் இல்லை என்றும், மேற்கு தொடர்ச்சி மலையின் பகுதியில் சட்டப்பாறை என்னும் இடத்தில் குப்பைகள் கொட்டுவதற்கு தேர்வு செய்த இடத்தில் குப்பைகளை கொட்டப்பட்ட போது அருகில் இருந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக கூறி விவசாயிகள் போராட்டம் செய்வதாகவும், இதனால் குப்பைகளை கொட்ட முடியாமல் அவதி அடைவதாகவும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து இன்று காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பேரூராட்சி அலுவலகத்தில் மனு அளித்துவிட்டு வந்தவர்கள் தொடர்ந்து இந்த குப்பைகளை அகற்றப்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக பொதுமக்களை திரட்டி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ளனர். பேட்டி பர்வேஸ் அகமது குப்புசாமி.
ஆயக்குடி பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து, ஆயக்குடி பேரூராட்சி என்பது ஊரை தூய்மையாக வைத்துக் கொள்ளக்கூடிய நிர்வாகம். ஊரை தூரை தூய்மையாக வைத்துக் கொள்ளக்கூடிய நிர்வாகமே இங்கே இங்கே குப்பை கிடங்காக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல வருடங்களாக இது சேமிப்பு குப்பை சேமிப்பு கிடங்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது பொதுமக்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயமாக இருக்கிறது. வாகன ஓட்டிகள் இங்கே
இந்த வழியே செல்லும்போது.
இந்த வழியே பாத யாத்திரையாக வந்து செல்பவர்கள் பேரூராட்சியில் தங்கி உணவு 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 உண்டு சென்று கொண்டிருந்தார்கள். இந்த குப்பை கிடங்கு ஆனதுக்கு பின்னாடி இங்கே யாரும் வந்து சாமிகள் வந்து தங்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது. இதை உடனே அகற்ற வேண்டும் என்று ஆயக்குடி பேரூராட்சி நிர்வாகத்தை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக
பேரூராட்சி நிர்வாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும்
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும்
மதிப்புமிகு முதல்வர் அவர்களுக்கும்
மதிப்பு முதல்வர் முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் கோரிக்கையாக வேண்டுகோளாக விடுத்துக்கொள்கிறோம்.
நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
இதை உடனடியாக இதை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம்.
இதை உடனடியாக
அப்படி இல்லை என்றால் நாங்கள் இதை அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் முற்றுகை போராட்டம் இடுவோம் என்று நடத்துவோம் என்று வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் இங்கு தாழ்த்தப்பட்ட பகுதிகள் பெரும்பான்மையாக வசிக்கிறார்கள். குப்பை கிடங்கு இருப்பதால் இங்கு துர்நாற்றம் வீசுவதால் இந்த பகுதி தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆஸ்துமா போன்ற பெரும் வியாதிக்கு ஆளாகி பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். எஸ்சி ஆக்ட் படி, எஸ்சி எஸ்டி ஆக்ட் படி இது வந்து ஒரு தவறான இது. முதல்வர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இந்த மக்களுக்காகவும் இந்த ஊர் தூய்மைக்காகவும் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நடை நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக இந்த முற்றுகை ஆர்ப்பாட்டம் நாங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்று இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.